Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன சுபா சமைக்க போகிறேன்னா, சுபா சமைக்கலை, ஏன்னா கலையரசி வீட்டில் தான் இன்னும் இருக்கிறேன். நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது. எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்திருக்காங்க. என்ன வாங்கலாம் பார்த்தா இறால், மீன்கார இறால் கொண்டு சொன்னால் கொண்டு வந்துட்டாருங்க. இவ்வளோ எ இறாலுமே வந்து இரநூறுபா தான். சரி நீ காய்கறி நறுக்கு, நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க. அப்படியே அவங்க நாத்தனாரும் அவங்களும் அப்படியே கதை கதையாக பேசிட்டு வந்த கதை போன கதையெல்லாம் பேசிக்கிட்டு அந்த இறால் ஓடை எடுத்துகிட்டு இறாலுக்குள்ளே வந்து கொழுப்பு ஒன்று இருக்கும், கருப்பு கலரில் குடல் இந்த எடுக்கிறாங்க பாருங்க, அதை எடுத்து போட்டால் முடிஞ்சிருச்சுங்க. எல்லா இறாலையும் க்ளீனாக எங்கள் அத்தை கதை பேசிக்கிட்டே எடுத்து வச்சுட்டாங்க. நான் நறுக்கி நறுக்கி காய்கறி நறுக்கி கொடுக்க கலையரசி அந்த பக்கம் சமைக்க ஆரம்பிச்சிருச்சு. இறால் செய்யும்போது மட்டும் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் கலையரசி, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி நான் பக்கத்து வீட்டில் கதை பேச போயிட்டேன். வந்து பார்த்தா அது ஆரம்பிச்சிருச்சு. எனக்குன்னா அவ்வளோ கோவம் வந்துருச்சு. சரி போங்க மீதியாவது காமிச்சிக்கலாம் அப்படின்னு இருந்துட்டாங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா இறாலை க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்க. இவ்வளோ இறாலுமே இரநூறுபா தான் பட்டுக்கோட்டையில். நம்ம ஊரில் கண்டிப்பாக ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா தான் இவ்வளவாவது இருக்கும். ஓகேவா? கிலோ கணக்கெலாம் கிடையாது. அவர் நம்ம எவ்வளோ காசு கேட்குறோமோ நூறுரூபா இரநூறுவாய்க்கு கேட்டால் அள்ளி வைப்பார். அவ்வளோதான் இறால் கணக்கு. வானொலி அடுப்பில் வச்சு ஆயிலை ஊற்றி சோம்பை போட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்குனுச்சு கலையரசி. பார்த்தா இறாலாம் அங்கிட்டு மசாலா தடவி வச்சுருக்கு. தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பை போட்டு அரைச்சி அந்த எண்ணெயில் போட்டு பெசரிக்கிட்டாங்க. அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கழுவி வச்சிருந்த இறாலில் எங்கள் அத்தைகிட்ட கதை பேசிக்கிட்டே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் கரம் மசாலா உப்பு தேவையான அளவு தண்ணி போட்டு தொளிச்சு பிசைஞ்சு வச்சுட்டாங்க. சரி இறக்கி விடுங்க, அப்புறம் என்ன பண்ணுறது வாயால் சொல்லிக்கிறேன்னு சொல்லி எண்ணெய் சட்டிக்குள்ளே இறக்கி விட சொன்னேன். இறக்கி விட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு நல்லா சட்டியை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு வதக்குங்க, சட்டி சாய போகுது அப்படின்னா எங்கள் அத்தை பாட்டுக்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே சைடில் டீ வேறு போட்டுட்டாங்க. இறால் வந்து சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டாங்க. சரி ஒரு மூடியை போட்டு மூடி வைங்க, டீயை குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு மூடி போட்டுட்டு வந்து திறந்து பார்த்தா ஆ ஆ பார்க்கவே வாய் ஊறுது பாருங்கள். அந்த அளவுக்கு கலையரசி சமைக்குது. எங்கள் அப்பா ரொம்ப நாளாக சாப்பிடும்போதெல்லாம் லைட்டாக கண்ணை தொ மூடிக்கிட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா ஏன் இப்படி சாப்பிட்றாங்க, கலையரசியோட சமையல் கொடுமை தாங்க முடியாமல் சாப்பிட்றாங்கன்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தா அந்த மாதிரி சாப்பிட்லையாம். கலையரசி சமையலை ரசித்து ருசித்து கண்ணை மூடி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சமையலை பார்த்துட்டு சொல்லுங்கள். தட்டில் சோத்தை போட்டு அந்த பக்கம் எறா தொக்கு, இந்த பக்கம் புளிமண்டியை வச்சு சவுச்சவ் முருங்கைக்காய் கேரட்டு போட்ட சாம்பார் அப்படி எடுத்து ஊற்றுனா கலையரசி கலையரசி உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை போ அப்படின்னு ருசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. Okay bye.